Hello, this is Seshi's Kitchen. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்? பழமையான ரெசிபி தான் இதுவும், பிரண்டை தொகையல். எல்லார் வீட்லயும் பண்ற ரெசிபி தான். ஆனா எங்க பாட்டி பண்ண மாதிரி நான் பண்ண போறேன். இதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள், நல்லா உருவின கருவேப்பிலை, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதை நல்லா ஒரு பெரிய கப் கருவேப்பிலை வேணும் நமக்கு. அதை க்ளீன் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு நன்றாக ஒரு 2 இன்ச் இஞ்சி அது தோல் சீவி சிறு துண்டமாக வெட்டி வச்சுக்கலாம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான பிரண்டை, இலசு பிரண்டையை கழுவி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அது ஒரு அரை கப் அது வேணும். இது மூணும் ஃப்ரெஷ்ஷான சாமான்கள். மற்றது நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் உளுத்தம் பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகு ஒரு கால்லேருந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் எள்ளு ஒரு கால் கப் போட்டுக்கலாம். எள்ளு கொஞ்சம் நல்லா போட்டுட்டோம்னா நல்ல வாசனையா இருக்கும் எள்ளு. அப்புறம் தேங்காய் ஒரு கால் கப் தேங்காய் போட்டுக்கலாம். புளி ஒரு சின்ன உருண்டை, அதாவது ஒரு கப் அளவில் எடுத்தா கால் கப்புக்கு குறைச்சலான இது, அவ்வளவுதான். கொஞ்சம் புளி, உப்பு, வெல்லம், அது நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ப போட்டுக்கலாம். உப்பு நல்லா ஒரு டீஸ்பூன் வேணும் இதுக்கு. அது கல் உப்பு போட்டுண்டா நல்லா இருக்கும். இப்போ நம்ம இதுல என்ன பண்ண போறோம், பேன்ல சூடாக்கி எண்ணெயை விட்டு சூடானதும் அதுல முதல்ல, அது சொல்ல மறந்துட்டேன், ரெண்டே ரெண்டு மிளகாய், அதையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு வாசனை வந்ததும் அதுல மிளகையும் சேர்த்து அதோட எள்ளையும் சேர்த்து வறுத்துக்கணும். எள்ளு நல்லா ஒரு வெடிக்கிற இது வரும். அதுக்கப்புறம் அந்த இதுல பிரண்டையை போட்டு நன்றாக வதக்கணும். பிரண்டை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து அதையும் நன்றாக பெரட்டி கொள்ளணும். அதோட புளியையும் போட்டுக்கலாம். புளி, உப்பு, அது எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நன்றாக பெரட்டி எடுத்துட்டு அதுலயே கடைசியா நல்லா ஆனதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காயை அதுல போட்டு அந்த சூட்டுலயே வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரைக்கும் போது வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வெல்லம் போட்டுக்கிறவா போடலாம், வெல்லம் வேண்டாம்னு நினைக்கிறவா வெல்லத்தை தவிர்க்கலாம். இப்போ அது ஆறின அப்புறம் மிக்சி ஜார்ல இதை அப்படியே கொட்டி வெல்லத்தையும் போட்டு, நீங்க தண்ணியே வேண்டாம், அதுக்கு தண்ணியே விட வேண்டாம், தண்ணி இல்லாமலே நம்ம அரைக்கலாம். அரைச்சு அது தொகையல் பகத்துக்கு அதுவே வந்துடும். அந்த பிரண்டையில இருக்கிற ஈரம், கருவேப்பிலையில இருக்கிற ஈரம் எல்லாமே சேர்ந்து அதுவே ஒரு பல்ஸ் மோட்ல போட்டீங்கன்னா நன்னாவே வந்துடும் சேர்ந்து. அதை எடுத்து வச்சுண்டா இந்த தொகையல் ரொம்ப நன்னா இருக்கும். சூடா சாத்துல நல்லெண்ணெய் விட்டு இந்த தொகையல் போட்டு பிசைஞ்சு அமிர்தமா இருக்கும். இந்த அமிர்தத்தை நீங்களும் பண்ணி சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. Thank you.